ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஆஹா கல்யாணம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா ஐஷு வந்து வா மகா நாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த மாடர்ன் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு மகாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே மகாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், உள்ளே போனவன் இவ்வளோ நேரமாக என்ன பண்ணிட்டு இருக்கா? மாடலிங் காம்படிஷன் நடக்க போகுது அப்படின்னு சித்ரா வந்து கழுவிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா மகா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. மகாவை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி வந்து மகா என் கண்ணு எனக்கு உனக்கு பற்றும் போல இருக்குமா, எவ்வளோ அழகா தேவதை மாதிரி இருக்க தெரியுமா அப்படின்னு பாட்டி வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து மாமா நம்ம மகாவுக்கு வந்து ஃபேஷன் ஷோனாலே என்னன்னு தெரியா, ஃபேஷனாலிட்டினாலே என்னன்னு தெரியான்னு சொன்னவங்களுக்கு இது மிகப்பெரிய அடியா இருக்கும்ல அப்படின்னதோ, ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான், மகா எவ்வளோ அழகா இருக்கா இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல அப்படின்னு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. காயத்ரி கிங் மட்டும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த முக்கியமான தருணத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எல்லாரும் இருக்கிற கையோடையே பேசி முடிக்கிறேன் அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நேற்று இங்கே இருக்கிறவங்க வா இங்கே இப்போதைய தலைமுறைக்கிட்ட இந்த வீட்டு கொத்து சாவியை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு நான் கொத்து சாவியை கொடுக்க போறேன் அப்படின்னதும் அனாமிகா, காயத்ரி, சித்ரா மூணு பேரும் சந்தோஷப்படுறாங்க. என்னன்னா அனாமிகா கைக்கு தான் சாவி வரப்போகுதுன்னு. உடனே ராஜலட்சுமி என்ன பண்றாங்கன்னா சாவி எடுத்துட்டு வந்து அனாமிகாவை நோக்கி போயிட்டு அப்படியே நேராக நம்ம மகா கையில் வந்து இந்த மகா இந்த சாவியை வாங்கிக்கோ அப்படின்னதும் நம்ம அனாமிகா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ அத்தை, என்ன அத்தை இது அப்படின்னு மகா கேட்டதும், இங்கே பாரு அதான் அங்கே சொல்கிறாள், இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கா ராஜலட்சுமி, வாங்கிக்கோமா அப்படின்னு பாட்டி சொன்னதும் நம்ம மகாவும் ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவள் ஆஃபீஸ் பொறுப்பு எடுத்திருக்கா, அப்படி இருக்கும்போது எப்படி ஆஃபீஸ்க்கு போகிறவளால இது வீட்டு பொறுப்பை நல்லபடியாக பார்த்துக்க முடியும், அவசரத்துக்கு பணம் தேவைன்னா நாங்கள் எப்படி அவகிட்ட வாங்கிக்கிறது அப்படின்னு நம்ம காயத்ரி கேட்டதும், இங்கே பாருங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம பேசக்கூடாது, நான் யோசிச்சு நல்ல முடிவோடு தான் மகா கையில சாவி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க அவ இந்த வீட்டையும் ஆஃபீஸையும் நல்லபடியா பார்த்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு ராஜலட்சுமி சொன்னதும் காயத்ரி வந்து வாயடைச்சிடுறாங்க. இதே டைம் வந்து மகா வந்து செம்ம மாசா கார்ல வந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. ஸோ சூர்யா வந்து அப்படியே மகாவை முழுங்குற மாதிரி பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஆமா என்ன இந்த கோலம் அப்படின்னு நம்ம சூர்யா கேட்டதும் இந்த பக்கம் பவி ஓடி வந்து மேடம் இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் நம்ம மகா, ஆமா ஏன் இந்த ட்ரெஸ்ல நான் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் இது நல்லாவா இருக்கு, கன்றாவியா இருக்கு அப்படின்னு சூர்யா சொன்னதும், அதான் நான் வண்டியிலேருந்து இறங்கிட்டு வரும்போது என்ன முழுங்குற மாதிரி பார்த்தீங்களா அப்படின்னு மகா வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்து போட்டு இப்படி ட்ரெஸ் போட்டு வந்தா கேவலமாக இருந்தால் எல்லாரும் பார்க்கத்தான் செய்வாங்க. ஓஹோ அப்படியா, ஆமாம் அப்படித்தான்ங்கிற மாதிரி சொன்னதும் அதுங்க பார்க்கலாம் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு மகா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சூர்யா மகாவை பார்த்துட்டே இருக்காங்க. மகாவை சிரிச்சிட்டு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து திடீர்னு ரொம்ப கேவலமாக நம்ம சூர்யாவோட மனசாட்சி வருது. டேய் என்னடா என்னை அங்கேயே பார்த்துட்டு இருக்க, இங்கே பாரு நீயும் உன் காதல சொல்ல மாட்டேன், சொல்ல போற என்னையும் விட மாட்டேன், இங்கே பாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ்வளோ ஆசையை மகா மேல வச்சுட்டு என்ன இப்படி பிடிக்காத மாதிரி நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சூர்யா மனசாட்சி வந்து பேசினதும் உடனே நம்ம சூர்யா வந்து இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாருக்கு யார் மேல ஆசை நீ போடா அப்படின்னு சூர்யா வந்து விரட்டுறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் முடியாது, நான் முடிவு பண்ணிட்டேன், என் காதல நான் மகா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னுட்டு சூர்யா மனசாட்சி கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே சூர்யா என்ன பண்றாங்கன்னா கையில இருந்து புக்கால எறிகிறாங்க. பார்த்தா அது மனசாட்சி. உடனே சூர்யாவுக்கு அசிங்கமா போயிடுது. அப்ப அங்க வந்து ஸ்டாஃப் கிட்ட சாரி சாரி அப்படின்னு சூர்யா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. ச்சே எல்லாம் இந்த மகாவால தான் நம்ம அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சூர்யா வந்து டென்ஷன் ஆயிட்டு உள்ள போறாங்க. இதே டைம் வந்து நம்ம மகா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஸ்வேதா செம்ம டென்ஷனா நம்ம சூர்யா கேபினுக்கு போயிடுறாங்க. இதை நம்ம மகா பார்த்துட்டு முறைச்சிட்டு இருக்காங்க. சூர்யா லோயர் வந்து அர்ஜென்டா வர சொன்னாரு, இது ப்ராப்ளமா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு சூர்யா, கொஞ்சம் என் கூட வாரியா அப்படின்னதும் அதுக்கு என்ன ஸ்வேதா டென்ஷன் ஆகாது, எல்லாம் நல்லபடியா நடக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு சூர்யாவும் வந்து மகா கூட கிளம்புறாங்க. இதை வந்து இன்னொரு பக்கம் பவியை கூப்பிட்டு இங்க பாருங்க இன்னைக்கு கேஷை வந்து டிபாசிட் பண்ண வேணாம், மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிடுங்க, நான் அர்ஜென்டா வெளியில போகணும் அப்படின்னு சூர்யா சொன்னதும் உடனே மகா செம டென்ஷன் ஆகி ஒரு நிமிஷம் நிக்கிறீங்களா, நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னதும் உடனே ஸ்வேதா வந்து பாக்குறாங்க. இங்க பாருங்க நான் உங்க கூட தான் தனியா பேசணும் அப்படின்னதும் 1 மினிட் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மகா கூட அவங்க கேபினுக்கு வராங்க. என்ன மகா கூட்டிட்டு வந்து எதுவும் பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சூர்யா வந்து கேக்குறாங்க. ஆமா இப்போ எதுக்கு இவ்வளவு மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நீங்க அந்த பொண்ணு கூட கிளம்புறீங்க? ஏ அது ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து சொல்றேன், உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, இங்க பாருங்க நீங்க சொல்லியே ஆகணும், இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு மகா கேக்குறாங்க. இங்க பாரு இந்த ஆபீஸ்ல நான் ஒரு எம்டி, நீ ஒரு சாதாரண எம்ப்ளாயி, என்ன கேள்வி கேட்கிற அருகதை உனக்கு கிடையாது அப்படின்னு சூர்யா சொன்னதும் ஓஹோ அப்படியா, என் கழுத்துல தொட்டு தாலி கட்டிருக்கீங்க, அப்படி பார்த்தா ஒரு மனைவியா கேட்கறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, சொல்லுங்க எதுக்காக போறீங்க, எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு மகா வந்து செம டென்ஷனா கத்துறாங்க. இங்க பாரு நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம், இங்க பாரு உனக்கு என்ன கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னதும் மகா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஓஹோ அப்படியா, கணவன் மனைவியா வாழ இல்லையா, சரி ஆமா என் கூட நீங்க வாழாம இருக்கிறதுக்கும் என்ன பிடிக்கலைங்கிறதுக்கும் ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் சூர்யா இங்க பாரு உன் கூட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
மகாவும் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம சித்ராவும் அனாமிகாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ச்சே, என்னை மன்னிச்சிடு அனாமிகா, எப்படியோ அந்த சாவி உன் கைக்கு வரும்னு தான் நானும் ராஜலட்சுமி அக்காவை ஏற்றி விட்டேன். ஆனால் கடைசியில் அவங்க மகா கையில வந்து சாவியை கொடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், ஆமா அது இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் கைக்கும் அந்த சாவி போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அந்த மகா கையில அந்த சாவி இருக்கிறது எனக்கு பத்துக்கிட்டு வருது அப்படின்னதும், கவலைப்படாத அனாமிகா, எந்த கை அந்த மகா கிட்ட சாவி கொடுத்துக்கோ அதே கை நம்ம மகா கிட்ட இருந்து சாவியை வாங்கி எடுக்க வைக்கல, என் பேரு சித்ரா இல்லை அப்படின்னதும், முடியுமாத்த கண்டிப்பா முடியும், நீ எதை பத்தி யோசிக்காதேங்கிற மாதிரி நம்ம சித்ரா வந்து அந்த இடத்துல ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம சூர்யா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா மகா ஆஃபீஸ்ல சூர்யா பேசின விஷயத்தையும் வச்சு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, கண்டிப்பா அவர் என்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா எழுந்திருச்சு, ஏய் தூங்காம இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும், எந்த விஷயம் அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம மகா வந்து அவ்வளோ மீட்டிங் முக்கியமான வேலையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அந்த ஸ்வேதா கூட எதுக்கு வெளியில போனீங்க, அது மட்டும் கிடையாது, என் கூட மனைவியா சேர்ந்து வாழாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம் இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு மகா செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, தூங்குற மனுஷனையும் தூங்க விடாம பண்ணி இப்படி புலம்பிட்டு இருக்காம போய் நீ இப்போ படுக்க போறியா இல்லையா அப்படின்னதும், முடியாது, எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னதும், விடியத்துக்கு பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு சூர்யா வந்து தூங்கிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மகா ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அவங்க வந்து ஒரு நோட் புக்ல வந்து எல்லாத்தையும் எழுதி இருப்பாங்க. இப்படி நம்ம ஸ்வேதா கூட சூர்யா பேசுறது சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி அவங்களுக்குள்ள இருந்த பொசசிவ்னஸ் எல்லாம் வந்து அந்த நோட் புக் ஃபுல்லா வந்து எழுதி வச்சிருப்பாங்க மகா. இதை வந்து சூர்யா தூங்கும் போது கவனிச்சிட்றாங்க. என்ன இது ரொம்ப தீவிரமா எழுதுறா, என்ன எழுதுவா அப்படின்னு யோசிச்சதும் உடனே மகா சூர்யாவை பார்த்ததும் அதை மறைச்சு வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா சூர்யா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் அந்த நோட் புக்ல இருக்கிற என்னன்னு நம்ம படிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பாத்துமா இருக்கீங்க அப்படின்னதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ நைட்டு பூரா உட்காந்து எழுதுனியா அந்த நோட் புக், அதை கொடு அப்படின்னதும், முடியாது, அது என்னோட பர்சனல் விஷயம், நீங்க எதுக்கு கேக்குறீங்க, உங்க விஷயத்துல எப்படி நான் தலையிடக்கூடாதோ அதே மாதிரி நீங்களும் என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படின்னு மகா சொன்னதும், ஓஹோ அப்படியானே நம்ம சூர்யா என்ன பண்றாங்கன்னா மகாவை இழுத்து வச்சு கையில ஒரு துண்டு எடுத்து நம்ம மகாவோட ரெண்டு கையையும் வந்து கட்டி போட்டுட்டு நேரா மகா எழுதி வச்சு அந்த நோட் புக்கை வந்து தேடிட்டு இருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் பார்த்தா ஒரு வழியா வந்து சூர்யா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓஹோ இதில் தான் எழுதி வச்சிருக்கியா, இரு என்ன இதுன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா என்ன பண்றாங்கன்னா அந்த நோட் புக்கை வந்து படிக்கிறாங்க. பார்த்தா அதுல வந்து நம்ம மகா வந்து ஸ்வேதா பத்தி கொட்டி தேர்த்திருக்காங்க. எதுக்காக அவர் போகணும், எப்படிதான் இருந்தாலும் அவர் என்னோட ஹஸ்பண்ட் ஆச்சு அப்படின்னு அவங்க பொசசிவ்னஸ் வந்து அதை வந்து முழுசா வந்து படிச்சு முடிச்சிட்றாங்க சூர்யா.
ஓஹோ, உனக்கு என் மேல அவ்வளோ பொசசிவ்னஸ் இருக்கா? ஆமா, பின்ன இருக்காதா? ஏன் உங்களுக்கு என் மேல இல்லையா அப்படின்னு மா வந்து சண்டை போடுறாங்க. யாருக்கு? ஓ மேல எனக்கு பொசசிவ்னஸ் இருக்கா? இங்க பாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆஹா அப்படியா, சரி, உங்களுக்குள்ள என் மேல பொசசிவ்னஸ் இருக்குன்னு இன்னும் கொஞ்ச நாட்களால நான் கொண்டு வர வெளியில வைக்கல, என் பேரு மகா இல்லைங்கிற மாதிரி மகா சூர்யா கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இங்க பாரு, அந்த அளவுக்கு பொசசிவ்னஸ் வாரத்துக்கு நீ ஒன்றும் அவ்வளோ அழகும் இல்லை, நான் ஒன்றும் மனைவியா ஏத்துக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு சும்மாலாம் நான் உன் மேல பொசசிவ்னஸ் படணும்? உனக்கு தான் என் மேல ஆசை போல, அதான் இப்படிலாம் எழுதி வச்சிருக்கேங்கிற மாதிரி சூர்யா வந்து மகா கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், நான் உங்களுக்குள்ள இருக்கிற பொசசிவ்னஸ் வெளியில கொண்டு வரல, அப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு செம டென்ஷனா காட்டிட்டு மகா அங்கிருந்து போனதும் சூர்யா வந்து சிரிக்கிறாங்க. எனக்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது ஸ்வேதா விஷயம்தான் மகா. கூடிய சீக்கிரமே கண்டிப்பா என் காதல் நான் உங்ககிட்ட சொல்லத்தான் போறேன். அப்போ நான் உன் முன்னாடி தோத்து தான் நிக்க போறேன் போல, ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் தோக்க கூடாதுங்கிற மாதிரி சூர்யா வந்து ஹீரோயிசியமாவும் யோசிக்கிறாங்க, வில்லத்தனமாவும் யோசிக்கிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.